உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் துளசி செடியை வளர்க்கிறீர்களா? தவறாமல் இதை பாருங்கள். பல பேருடைய வீட்டுல துளசி செடி அப்படின்றத வளர்ப்பாங்க. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது நல்ல நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய செடி அப்படின்றதுனால்தான். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே சில செடிகள் புனிதமான செடிகளாக, தெய்வீக தன்மை கொண்ட செடிகளாக பார்க்கப்படுது. அந்த வகையில துளசி செடியும் பாத்தீங்க அப்படின்னா தெய்வீக தன்மை கொண்ட செடி. அதனால்தான் பல பேர் இதை அவங்க வீட்டுல வளர்க்கறதுக்கு ஆர்வம் காட்டுவாங்க. தினமுமே துளசிக்கு நம்ம பூஜை செய்துட்டு வந்தோம் அப்படின்னா வாஸ்து சாஸ்திரத்துப்படி வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கி வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. துளசிக்கு தெய்வீக தன்மை மட்டும் கிடையாதுங்க, மருத்துவ ரீதியான குணங்களும் அதிகமாக இருக்கு. அதனாலதான் எல்லார் வீட்லயுமே கண்டிப்பா இருக்கக்கூடிய செடிகள்ல இந்த துளசி செடியும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துளசி செடியுடைய காற்றை நம்ம சுவாசித்தோம், அந்த காற்று நம்ம மேல பட்டது அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய நோய்களாக இருக்கட்டும், பாவங்களாக இருக்கட்டும், அனைத்தும் விலகி ஓடும் அப்படின்னு சொல்லப்படுது. துளசி இருக்கக்கூடிய இடத்துல தெய்வங்கள் இருப்பாங்க, முக்கியமாக லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலேயே குடும்பத்துல நல்ல ஒரு செல்வ செழிப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக இந்துக்கள் பெரும்பாலானோருடைய வீட்டுல துளசி செடி வளர்க்கப்படுது. இப்படி செய்யும் போது அங்க நிறைய நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். துளசி செடி மகாலட்சுமி வளர்க்கிறதுனால மகாலட்சுமியை மகிழ்வதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படி நம்ம வளர்க்கக்கூடிய எந்த துளசி செடிக்கு பாத்தீங்க அப்படின்னா தினமுமே பூஜை செய்யணும். இன்னொன்னு, மகாவிஷ்ணுடைய அம்சமாக இந்த துளசியை பூஜித்து வர்றது மூலமாக விஷ்ணு பகவானுடைய ஆசையும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த துளசி செடியை நீங்க மறந்தும் கூட தவறான திசையில வச்சிடக்கூடாது. அப்படி வச்சுட்டீங்க அப்படின்னா எதிர்மறையான விளைவை தான் அது ஏற்படுத்தும். துளசி செடியை நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா வீட்டுடைய கிழக்கு, வடக்கு அல்லது வடகிழக்கு மூலையில நீங்க தாராளமாக வைக்கலாம். இந்த திசைகள்ல நீங்க துளசி செடி வைக்கிறது மூலமா வீட்டுல நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் அப்படின்றது கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த துளசி செடியில நீங்க வளர்க்கிறது மூலமாக நேர்மறை ஆற்றலை உங்க வீட்டுக்குள்ள அதை நுழைய விடும். எதிர்மறை ஆற்றல்களை வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இது உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி வடக்கு அப்படின்னு சொன்னாலே அது குபேரனுடைய திசை. அதனால அது செல்வ திசை அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
அந்த திசையில நம்ம துளசி செடியை வீட்டில் வளர்க்கிறது அப்படின்னது மிகவும் நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி அந்த துளசி வந்து உங்களுக்கு லேசா வாடி இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னா அதை மட்டும் நீங்க வந்து எப்பொழுதுமே கட் பண்ணிட்டு புதுசா ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரியான துளசி செடிகளை நீங்க வீட்டில் தண்ணி ஊற்றி வளர்த்துட்டே வரணும். அந்த துளசி செடி எப்படி நல்லா வந்து செழிப்பாக வளருதோ அதே மாதிரி உங்க குடும்பமும் செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.